வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் அன்பு கலந்த முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய தினம் பதிவிடப்படக்கூடிய பதிவானது ஆனி மாதத்திலே நிகழவிருக்கும் ஆனித் திருமஞ்ஜனம் பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த ஆனித் திருமஞ்ஜனம் பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் ஆனி திருமஞ்சன தினத்தன்று தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்தை கடைபிடித்து கொண்டு சாக்ஷா ஸ்ரீ சிவகாமசுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். குரோதி வருஷம் ஆனி மாதம் 27ஆம் நாள் 11/7/2024 வியாழக்கிழமை பின்னிரவு அனைத்து சிவாலயங்களிலும் ஆனித் திருமஞ்ஜனம் விசேஷ அபிஷேகமானது ஸ்ரீ சிவகாமசுந்தரி சமேத நடராஜ சுவாமிக்கு நடைபெறும். அதே குரோதி தமிழ் வருஷம் ஆனி மாதம் 28ஆம் நாள் 12/7/2024 வெள்ளிக்கிழமையன்று அதிகாலையில், அதாவது சூரிய உதயம் வருவதற்கு முன்னாலேயே அதிகாலை 5:30 மணி அளவில் சிவகாமசுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ சுவாமியானவர் சிதம்பரத்திலே இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து மக்களுக்காகவும் ஆனி திருமஞ்சன தரிசனத்தை தருவார்.
இந்த ஆனி திருமஞ்சனம்னா என்ன, அதை முதல்ல தெரியணும் நமக்கெல்லாம். அதாவது சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரரும் தில்லை காளியும் மார்கழி மாதம் தனுர் மாதம் ஆருத்ரா தரிசன தினத்தன்று நடனத்தில் சிறந்தவர் நானா அல்லது நீயா அப்படி என்று பரமேஸ்வரருக்கும் பரமேஸ்வரிக்கும் போட்டியானது நடைபெற்றது. அந்த போட்டியிலே அன்றைய தினத்திலே ஆருத்ரா தரிசனம் அன்றைய தினம் தரிசனம் கொடுக்கும் பொழுது அதிலே சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரன் நடராஜ பெருமானாக அவதாரம் எடுத்து அவர் வெற்றி பெற்றார். அவர் வெற்றி பெற்ற அந்த ஆனந்தத்திலேயே அன்று முதல் ஆனந்த கூத்தாடி இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, அதாவது மேல்லோகம், பூலோகம், பாதாள லோகம் ஆகிய இந்த மூன்று உலகங்களையுமே அவர் ஆனந்த தாண்டவமாடி சுற்றி வந்தார். அவர் சுற்றி வந்து அப்போ வந்து உங்களுக்கு சிதம்பரத்தில் அவர் நடராஜர் இல்லைங்க. அவர் ஆனி மாதத்திலே அவருடைய உத்தர பல்குனி நட்சத்திரத்திலே அவர் மீண்டும் சிதம்பரத்திற்கு ஆகாயமாக ஸ்தலம், அதாவது பஞ்சபூதங்களிலேயே ஆகாயஸ்தலமாக விளங்கக்கூடிய சிதம்பரத்திற்கு மீண்டும் அவர் கருவறைக்குள் வருகிறார். ஆனி திருமஞ்சனம் அன்னைக்குத்தான் வரார். அதான் ஆனந்த தாண்டவம் ஆடிட்டு வரார். அதனால தான் சிதம்பரத்தில் பார்த்தோம்னாக்கா நடராஜ பெருமானுக்கு 2 முறை பிரம்மோற்சவங்கள். ஒரு முறை மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம், மற்றொன்று ஆனி திருமஞ்சனம் பிரம்மோற்சவம். சரி, அன்றைக்கி நாம் இதெல்லாம் நாம் என்ன பண்ணணும்? சிதம்பரத்துக்குத்தான் போகணுமா? சிதம்பரத்துக்கு வசதி இருக்கிறவா போகிறவா சிதம்பரத்துக்கு போகலாம், அதில் தப்பு இல்லை. முதல்ல வேத சாஸ்திர தர்மசாஸ்திரமே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நமது அருகாமையில் இருக்கக்கூடிய கோவில்களை ஆலயங்களை நாம் முதலில் பராமரிக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் அவர் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்தலத்துக்கு செல்ல வேண்டும் என்று தர்மசாஸ்திரமே சொல்லியிருக்கு. அதனால் நாம் அனைவருமே குரோதி தமிழ் வருஷம் ஆனி மாதம் 27ஆம் நாள் 11/7/2024 வியாழக்கிழமையன்று பின்னிரவு நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு பின்னிரவு நேரத்தில் எந்த ஆலயத்தில் அபிஷேகம் நடைபெறுகிறது என்று அறிந்து கொள்ளுங்கள். அப்படி அறிந்து கொண்டு தாங்கள் அனைவரும் ஆலயத்திற்கு சென்று சிவகாம சுந்தரி சமேத நடராஜ சுவாமியினுடைய அபிஷேகத்திற்கு வேண்டிய அபிஷேக பொருட்களை எல்லாம் நம்மால் முடிந்தவரை வாங்கி கொடுத்து, இந்த ஆனி திருமஞ்சனத்தில் அவருக்கு புஷ்பம் எது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த புஷ்பம் அவர் ஆனந்த தாண்டவத்தில் அவர் போட்டுருக்கார்? வில்வ மாலை, தாமரை பூ மாலை, இதைத்தான் அவர் போட்டுருக்கார். தாமரை பூவையும் வில்வ மாலையும் தான் போட்டுருக்கார். அன்னைக்கு ஆனந்தமாக இருக்கார். அதை வாங்கி கொடுத்து தங்களது குடும்பத்தின் பெயரிலே அர்ச்சனை செய்துவிட்டு சாட்சாத் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ சுவாமியினுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நாம் அனைவரும் அவ்வாறு பிரார்த்தனை செய்து கொள்வதால் நாம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய பலனானது ஆனந்த தாண்டவமாடி ஆனந்தமாக இருக்கக்கூடிய சாட்சாத் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும், நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும், ஏன் இந்த மூன்று லோகத்தில் உள்ள அனைவருக்குமே நிச்சயமாக கண்டிப்பாக 100க்கு 100% கிடைக்கும். உங்களது அருகாமையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு சென்றாலும் நீங்கள் சிதம்பரம் போய் நடராஜ சுவாமிக்கு செய்த பலனானது கண்டிப்பாக 100க்கு 100% கிடைக்கும். அதில் சந்தேகமே படாதீங்கோ. ஆகவே அனைவரும் இந்த ஆனி திருமஞ்சன தினத்தன்று இந்த பதிவிலே சொல்லப்பட்டது பிரகாரம் அன்றைய தினம் அனைவரும் கடைபிடித்து கொண்டு தாங்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.